கர்த்தர் நிச்சயம் என்ன பண்ணுவாரு? காப்பாற்றுவார். முதலாவது கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் உங்கள் இருதயத்துல இருக்கணும். அனுதினமும் ஜெபிக்கிறதுல கர்த்தருக்கு நீங்கள் பயந்து ஜெபிக்க வேண்டும். ஹல்லேலூயா. அதே போல வேதத்தை அனுதினமும் வாசிக்க வேண்டும். கர்த்தருக்கு பிரியமில்லாத இடங்களுக்கு போகக்கூடாது. கர்த்தருக்கு பயந்து நடக்கிற ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழணும். கர்த்தருக்கு பயந்து ஒவ்வொரு காரியங்களையும் நீங்க என்ன செய்யணும்? உங்க வேலை ஸ்தலங்கள்ல நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் கர்த்தருக்கு பயந்து நடக்கணும். பொல்லாத மனிதர்களோடு கூட ஐக்கியப்பட்டு அவர்களோடு கூட பொல்லாத கிரியைகளுக்கு நீங்க என்ன பண்ணக்கூடாது? இடம் கொடுக்க கூடாது. பொல்லாத மனிதர்களோடு கூட ஐக்கியப்பட்டு நீங்க பொல்லாத காரியங்களை செய்யவும் கூடாது. ஹல்லேலூயா. தேவனுக்கு பயந்து நடக்கணும். எல்லா இடத்திலும் நான் ஒரு தேவனுடைய பிள்ளை. நீங்க உங்க வீடுகளா இருந்தாலும் சரி, நீங்க வேலை செய்யற ஆபீஸா இருந்தாலும் சரி, நீங்கள் தொழில் செய்கிற இடமா இருந்தாலும் சரி, எல்லா இடத்திலும் நான் ஒரு தேவனுடைய பிள்ளை. அவருடைய கட்டளைகளுக்கு கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற ஒரு மகன் மகள் என்று சொல்லி நீங்கள்